Hi friends, welcome to Bhavaninatchiyar Kitchen. நம்ம இன்றைக்கி மத்தி மீன் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எப்படி மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டியாக வீட்டிலேயே சூப்பராக செய்யலாம் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு மத்தி மீன் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அது கூட 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கைகளாலே நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி கொஞ்சமாக தெளித்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். அப்போந்தான் மசாலா ஈவனாக கோட்டாகும். இப்போ இது கூடயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் வறுவல் மசாலா வந்து சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இடையில இடையில தண்ணி தெளித்து தெளித்து சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அப்போ தான் மசாலா வந்து கரெக்டாக இருக்கும். மசாலா வந்து எல்லா மீன் மேலேயும் படுற மாதிரி தடவி விட்டதுக்கு அப்புறமா மீன் வந்து இப்படி மொத்தமாக இருந்தால் நல்லா மசாலாலாம் நல்லா ஊறாது. இப்போ வந்து ஒவ்வொரு மீனாக தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு நல்ல வெயிலில் ஒரு 10 நிமிஷம் ஊறணும். அப்போ தான் நல்லா மசாலா சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் தனித்தனியாக பிரித்து பிரித்து வச்சாச்சு. இப்போ இதை காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருக்க மீனை 4 நாளாக உள்ளே சேர்த்து நல்லா பொரித்து எடுக்க போகிறோம். இந்த பக்கமும் அந்த பக்கமும் நல்லா வேக வச்சு திருப்பி எடுத்து போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மீன் வந்து நல்ல மொறு மொறுப்பாகவும் நம்ம அரிசி மாவெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் இந்த ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் நல்லா ஹீட்டாக இருக்குது போய் டக்குன்னு மீன் வந்து வெந்து ரெடி ஆகிட்டு பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்குது. பார்க்க மட்டும் இல்லை, இதோட டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா மீனையும் வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். எல்லா மீனையும் பொரிச்சது எல்லாத்தையும் வேறு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். அவ்வளோதான், சூடான சுவையான மத்தி மீன் ஃப்ரை வீட்டில் சூப்பராக மொறு மொறுன்னு ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.